அப்பா,
ம்
என்னோட சன்னதிக்கு ஏன்டா வர்றதில்ல?
தெரியலையே, ஒன்று சன்னதிக்கு பக்கம் எங்கே வர்றது வர அழைக்க மாட்டேங்குது. அந்த ஞாபகமே வர மாட்டேங்குது.
மாதம் மாதம் வந்துகிட்டே இருந்தல்ல, பௌர்ணமிக்கு நாள் முன்னாடி நாள் என்னோட சன்னதி வந்து போடா.
ஆமாம். ம் ம்
கால் ஊனத்தோட
ம்
இருக்கிறவனுக்கு யாசகமா ஒன்பது ரூபா ஒன்பது ரூபா மூணு பேருக்கு கொடு.
ம் ம் ம்
கருப்பு துணியில
ம்
எல்லை கொட்டி
ம்
அதுல உன் கட்டை விரல் ரேகையை வச்சு
ம்
நவகிரகம் இருக்கக்கூடிய இடத்துல உன் தலையை சுத்தி என்ன கஷ்டத்துல நீ இருக்கிறியோ அதை சொல்லி அதை தீர்த்து வைன்னு சொல்லி
ஆ ஆ ஆ ஆ ம்
வடகிழக்கு திசையில வீசி விடு.
ஆ வீசிடுவா?
வீசிட்டு திரும்பி பார்க்காம என் கணவனுடைய சந்திரத்தை போய் தரிசனம் பண்ணு.
ம் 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 சரி.
எந்த எல்லைன்னு புரியுதா?
இந்த எல்லாம் ரெண்டு எல்லாம் புரியுது. பக்கத்தில் ஒன்று இருக்குது, தூரமாக ஒன்று இருக்குது.
சந்திர பிரகாசமா இருப்பான்டா. நாங்க சேர்ந்து இருக்கிற இடம்
சிதம்பரம் தான்.
ம்
ம் அங்கே இல்லையாம்மா? வேறு எங்கே சொல்லுங்கம்மா. தெரியாத பாலகம் தெரியாத.
திருவக்கரடா.
ம் எங்கேம்மா போனால் போக மு பார்க்கவும் முடியல.
ஆ ரைட் அம்மா.
அந்த கூட்டத்தில் தனியாக தான் ஒரு நாளைக்கு போய் தான் வரணும்.
எனக்கு அதிகாரத்துக்குள்ள நாளுக்கு முன்னாடி நாள் போ.
ம் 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 உங்களை பார்க்க முடியுது, அவங்கள பார்க்க முடியல. வெளியே நின்று எட்டி பார்த்துட்டு வர்றதா இருக்கு.
அதுக்கு தான் உனக்கு வந்து வர சொல்லுது.
ம்
செஞ்ச முறை அந்த இலையில செய்.
சரிம்மா. சரி, யாருமே ஒரு உண்மையை கூட சொல்ல மாட்றாங்க. அது உங்கள் வாயால் வருமானாலும் எதிர்பார்த்துன்னு இருக்கேன். அது என்ன பலனோடு இருக்கா, பலன் இல்லாமல் இருக்கா? நீங்கள் கொடுத்த வாகனம் நாலு கால ஜீவம்மா.
துடிப்பு இல்லாம இருக்குடா.
ம்
கருபிண்டா உண்டா இல்லையான்னு கேக்குற.
ஆமாம்.
உற்பணத்துல இருக்குடா.
ம். அது எப்
அவ மார்புக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
ஆ. ஓ.
ரத்தத்துல சேராம அந்த வினையை அறுத்து எடுக்கிறேன்.
ம். அப்பப்போ அதுதாம்மா அதுக்கு வருது. இப்போ கூட ஒரு புள்ளி இருக்குது, அந்த புள்ளி தானா பிரச்சனை வராத பார்த்துக்குங்க கொஞ்சம்.
ரத்தத்துல சேராம நான் தீர்த்து வைக்கிறேன்டா.
சரி அம்மா.
ஒவ்வொரு நாளும் என்னுடைய பஞ்சாட்சரத்தை எடுத்து அவளுடைய மார்பகத்துல பூசு.
ம். ஆ. பூசுந்தாம்மா வரும். என்னுடைய கணிப்பு ஒரு அஞ்சு மாதம் இருக்குமா? கம்மியாக இருக்குமா?
தாண்டி பதினெட்டாவது நாள் ஓடுதுடா.
ஆ. இப்போ நிரந்தரமாக இருக்குது. யாரும் இது வரைக்கும் சொல்லலைம்மா. அது உங்கள் வாயால் வரணும்னு தான் இருக்கேன் நான். யாருக்கும்.
கற்ப உரை இருக்கு, உயிர் துடிப்பு இல்லாம இருக்கு.
ம். ம்.
வலு கொடுக்குறேன்.
சரிம்மா.